உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
பொங்கலை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மிகப்பெரிய படங்கள் கிளாஷ் ஆனிச்சுங்க. கார்த்திக் சுப்புராஜ் டேரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் Rajnikanth உடைய Petta படமும், சிறுத்தை சிவா டேரக்ஷனில் Thala Ajith உடைய Viswasam அப்படின்னு ரெண்டு மிகப்பெரிய படங்கள் பார்த்தீங்கன்னா பொங்கலை முன்னிட்டு கிளாஷ் ஆனிச்சு. ஸோ இந்த ரெண்டு படங்களுமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவோட கமெண்ட்ஸோட இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக தாங்க தேட்டரில் ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த படத்தை பார்த்த செலிபிரிட்டிஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை, அவங்களோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் அவங்களோட பக்கத்தில் அஃபிஷியலாக ஷேர் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் இந்த ரெண்டு படங்களையும் பார்த்துட்டு என்னென்ன ரிவ்யூ கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் Petta படத்துக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Petta தலைவர் full on mass mode, stylish energetic Rajinikanth sir on screen, Anirudh sir BGM வேற level, it's pure Thalaivar swag, wishes to Karthik Subbaraj and full team, Rajinified அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் Petta படம் குறித்து போட்டிருக்காரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Viswasam படம் குறித்து சிவகார்த்திகேயன் அவர்கள் என்ன ட்வீட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, Viswasam தலை ரவுண்டு கட்டி அடிச்சிருக்காரு, fun emotion mass complete package, thanks to director Siva, composer Imman Anna, Nayanthara and full team for this family entertainer Viswasam Thiruvizha அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் அவர்கள் ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு படமே நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி ட்வீட் பண்ணியிருக்காருங்க. ஸோ இந்த Petta படத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரஜினி ஃபைட் நம்மளால் கண்டிப்பாக அடைய முடியும். ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னா ஸ்டைலாக எனர்ஜியாக விண்டேஜில் இருக்க மாதிரி இருக்காரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த Viswasam படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி என்டர்டைனராக இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படங்களுமே இந்த பொங்கலுக்கு ஒரு சம்மர் ட்ரீட்டாக நம்ம எல்லாத்தையுமே என்டர்டைன் பண்ண வந்துட்டு இருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. சரி, நீங்கள் இந்த ரெண்டு படங்களை பார்த்துட்டீங்களா? இந்த ரெண்டு படங்களில் உங்களுடைய ஃபேவரட் படம் எது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.